வணக்கம். இது கை கொடுக்கும் கை மாற்றுத்திறனாளிகள் அறக்கட்டளை மூலம் உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் கடந்த மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் கை கொடுக்கும் கை மாற்றுத்திறனாளிகள் அறக்கட்டளையின் தலைவர் திருமதி மனோகரி அம்மாள், துணைத் தலைவர் திரு புயல் சிங்காரவேலு பாலுமணி ஐயா, செயலாளர் திரு தர்மலிங்கம், பொருளாளர் பாக்கியலட்சுமி, கமிட்டி உறுப்பினர் திரு மோகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். கடந்த வருடம் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த அறக்கட்டளை தொடங்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை மாற்றுத்திறனாளிகளுக்கு பல நலத்திட்ட உதவிகள் செய்து வருகின்றார்கள். இதன் தலைவராக செயல்படும் திருமதி மனோகரி அம்மாள் அவர்களுக்கு சர்க்கரை நோயின் பாதிப்பின் காரணமாக இரண்டு கால்களும் வெட்டி எடுக்கப்பட்ட நிலையிலும் தன்னால் இயன்ற உதவிகளை வீட்டிலிருந்தவாறே மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்து வருகிறார். இதன் துணைத் தலைவரான திரு புயல் சிங்காரவேலு பாலுமணி ஐயா அவர்களும் ஒரு மாற்றுத்திறனாளி ஆவார். அதை பொருட்படுத்தாமல் பல வருடங்களாக சமூக சேவை, ஆன்மீக சேவை, அன்னதான சேவை, கொரோனா ஊரடங்கு காலகட்டத்தில் இலவச சித்த மருத்துவம் மற்றும் சித்த மருத்துவ ஆலோசனைகள் மற்றும் பசி என்று கேட்டவர்கள் அனைவருக்கும் உணவு, அரிசி, குழந்தைகளுக்கு பால், பிரெட் என்று பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அனைத்து வகையான உதவிகளும் செய்து கொண்டே மாற்றுத்திறனாளிகள் யாரையும் சாராமல் தன் சொந்த உழைப்பில் வாழ வேண்டும் என்று எண்ணி கை கொடுக்கும் கை மாற்றுத்திறனாளிகள் அறக்கட்டளை மூலம் விருப்பமுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு சுய தொழில் ஆரம்பித்து தர எண்ணி தற்போது சிறிய அளவில் உதவும் சில நல்ல உள்ளங்களிடம் உதவி கேட்டு வந்தார். தற்போது கிடைத்த சிறிய நிதி உதவியில் இந்த வருடம் உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தன்று கடும் மாற்றுத்திறனாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கை கொடுக்கும் கை மாற்றுத்திறனாளிகள் அறக்கட்டளை சார்பாக அதன் தலைவர் திருமதி மனோகரி அம்மாள், செயலாளர் திரு தர்மலிங்கம், பொருளாளர் பாக்கியலட்சுமி அம்மாள் மற்றும் திரு மோகன் அவர்களுடன் இணைந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். நேரில் வர முடியாத கடும் மாற்றுத்திறனாளிகளின் வீட்டிற்கு செயலாளர் திரு தர்மலிங்கம் மற்றும் கமிட்டி உறுப்பினர் திரு மோகன் மூலம் அவர்கள் வீட்டிற்கே சென்று நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அறக்கட்டளை மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு காய்கறிகள் மொத்தமாக வழங்கி அவர்கள் வியாபாரம் செய்ய உதவி செய்யப்பட்டு வருகிறது. மேலும் அறக்கட்டளை மூலம் பல நற்பணிகளை செய்வதை கண்டு கோயம்பேடு அங்காடி அரசு அலுவலர்கள் காய்கறிகளை அறக்கட்டளையில் உள்ள இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்து விடுவதாக அறிவித்துள்ளார்கள். கை கொடுக்கும் கை மாற்றுத்திறனாளிகள் அறக்கட்டளையுடன் இணைந்து டாக்டர் ரெட்டிஸ் நடத்தும் குரோத் அறக்கட்டளையும் மற்றும் பேனியன் அறக்கட்டளையும் இணைந்து செயல்பட விருப்பம் தெரிவித்துள்ளார்கள். அவர்களுக்கு இந்த காணொளி மூலம் கை கொடுக்கும் கை மாற்றுத்திறனாளிகள் அறக்கட்டளை மூலம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த இருபத்தி நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தொடங்கப்பட்ட இந்த அறக்கட்டளை மாற்றுத்திறனாளிகளை தேடி கண்டறிந்து அவர்களுக்கு சேவை செய்வதில் பெருமை கொள்கிறது. மாற்றுத்திறனாளிகளை தேடி கண்டறிந்து கொடுக்கும் நலத்திட்ட உதவிகளை அவர்கள் வீட்டிற்கு கொண்டு சென்று சேர்த்து வரும் செயலாளர் திரு தர்மலிங்கம் அவர்களுக்கும் கமிட்டி உறுப்பினர் மோகன் அவர்களுக்கும் இந்த அறக்கட்டளை மிகவும் கடமைப்பட்டுள்ளது. மேலும் இந்த அறக்கட்டளை மூலம் பல நற்பணிகள் செய்ய உங்களால் முடிந்த உதவிகளை மேற்கண்ட அலைபேசிகளில் அழைத்து உதவுங்கள். மேலே உள்ள கியூஆர் கோட் மூலம் பணம் அனுப்பலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கியூஆர் கோட் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.